தேர்தலில் ஏற்கனவே வாங்க வாக்குகள், அந்த வாக்குகளுக்கு மேலாக ஏன் வாங்க வேண்டும்? நாங்கள் இன்னென்ன காரியங்களை இந்த நகருக்கு இந்த பகுதிக்கு செய்திருக்கிறோம், எனவே பொதுமக்கள் எங்களுக்கு ஆதரவு தாருங்கள், கூடுதலான வாக்கு எங்களுக்கு போட வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்காக தான் இந்த என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற அளவிலே இந்த கூட்டம் நடைபெறுகிறது. இதில் உங்களுக்கெல்லாம் உங்களுக்கு விளம்பர நோட்டீஸ் உங்களிடம் தரப்பட்டிருக்கிறது. அதில் திருச்சி மாவட்டத்திலே ஒன்பது சட்டமன்ற தொகுதியிலும் என்னென்ன காரியங்கள் ஆட்சியில் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இதில் சொல்லியிருக்கிறதே பாதி தான் சொல்லியிருக்கிறார்கள், மீதி எல்லாம் அதற்கு பிறகு நடந்ததெல்லாம் இருக்கிறது. எனவே இந்த நமது சொல்லியிருக்கிறார் மேற்கு தொகுதிக்கு பேருந்து நிலையம், பஞ்சப்பூர் பேருந்து நிலையம், பஞ்சப்பூர் புதிதாக சரக்கு வாகன முனையம் மார்க்கெட்டு, பஞ்சப்பூரில் டைடல் பூங்கா ஐயாயிரம் பேருக்கு வேலை தருவதை போல நமது மேற்கு தொகுதியில் வந்திருக்கிறது. புதுப்பாளையம் பள்ளியில் அறிவுசார் மையம், அன்றைக்கு கோட்டை ரயில்வே மேம்பாலம் அகலப்படுத்தும் பணிகள், திருச்சி மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனையில் நூறு நூற்றி முப்பது ரூபாய் செலவிலே புதிய கட்டிடம், எடமலப்பட்டி புதூர் மற்றும் பிராட்டியூர் பகுதியில் புதிய பள்ளி கட்டிடங்கள் என்று இதோடு நிறுத்தியிருக்கிறார்கள். கூடுதலாக மார்க்கெட் கட்டப்பட்டிருக்கிறது. எண்ணூற்றி எண்பது கடைகளுக்கு தேவையான மார்க்கெட் இந்த நமது போடப்பட்டிருக்கிறது. நமது கொடமுருட்டியிலிருந்து பஸ் ஸ்டாண்டு போகிற வரை கோரையாறு பாலம், நம்முடைய பாதை கோரையாறு கரையில நாற்பது அகலத்திற்கு மண் சிமெண்ட் சாலை அமைக்கிற பணி இருக்கிறது. எனவே அதெல்லாம் கூட இதில் எழுதவில்லை. இதை விட தாண்டி மகளிர் உரிமை தொகை தாண்டி ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய பகுதியிலிருந்து வேலை வாய்ப்பு நேரடியாக இன்டர்வியூ வந்தவர்களுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலாக வேலை வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிறோம். அதோடு மட்டுமல்ல, நகரத்திலே கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் நாற்பது ஆண்டு காலம் இருந்தவர்கள் இதுவரை அவர் இருந்த இடத்திற்கு பட்டா இல்லை. ஆனால் நம்முடைய திருச்சி நகரத்திலே மேற்கு பகுதியிலே ஐயாயிரம் குடும்பங்களுக்கு பட்டாவை நம்முடைய அரசு சார்பாக அவர்களுக்கு பட்டா வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படி எண்ணற்ற சாதனை செய்திருக்கிற நம்முடைய கழக அரசுக்கு, தளபதி அவருடைய அரசுக்கு உங்களுடைய மேலான ஆதரவை கூடுதலாக தர வேண்டும் என்று கேட்டுவதற்காக தான் இந்த வாக்குச்சாவடி என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே தாய்மார்கள், உங்களை எங்களுக்கு நன்றாக தெரியும். தர்மம் இருந்த காலத்திலிருந்து தொடர்ந்து இந்த பகுதியில் சோழராஜபுரம் பகுதியாக இருந்தாலும் இந்த நம்முடைய பெருமாள் கோவில் பகுதியாக இருந்தாலும் அதிகமான ஆதரவை எனக்கு தந்து மூன்று முறை வெற்றி பெற வைத்திருக்கிறீர்கள். உங்களிடம் நான் ஒன்றை சொல்ல வேண்டும். நமது தொகுதி பெண்கள் எல்லாம் நிறைய இருக்கிறீர்கள், ஒன்றை சொல்ல வேண்டும் என்பதற்காக நான் சொல்கிறேன். என் மீது இப்போது வழக்கு ஒன்று மத்திய அரசு ஒன்றிய அரசு என் மீது வழக்கு ஒன்று தொடர்ந்தது. அந்த வழக்கிலே நீதிமன்றத்தில் நாங்கள் வெற்றியடைந்து விட்டோம். ஆனாலும் தொடர்ந்து இதையெல்லாம் விசாரிங்கள் என்று சொல்லி தமிழ்நாடு அரசுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அதிலே நான் சொல்லியிருக்கிற போது நான் அதிகமாக கோர்ட்டில் இருக்கிறதுனால என்னால் விளக்கமாக சொல்லவில்லை. ஆனால் உங்கள்கிட்ட சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறேன், நான் எந்த தவறும் செய்யவில்லை. ஆனால் வேண்டுமென்றே ஒன்றிய அரசு நேருவை அடித்தால் இந்த பகுதியிலே திமுகவை அடிக்கலாம் என்ற நோக்கத்தோடு அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நான் நிச்சயமாக எந்த தவறும் செய்ய மாட்டேன், செய்ததும் இல்லை, இனியும் செய்ய மாட்டேன் என்பதை அந்த உறுதியை மட்டும் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நான் எல்லா எல்லா விவரங்களையுமே நான் உங்களால் சொல்ல என்னால் சொல்ல முடியும். ஆனால் நீதிமன்றம் அவர் டீட்டெயில் என்கொயரி போட்டிருக்கிறதுனால எதையும் அந்த விசாரணைக்கு குந்தகம் வந்து விடக்கூடாது என்பதற்காக நான் சொல்லவில்லை. எனவே உங்களால் தேர்ந்தெடுக்க மூன்று முறை நான்கு முறை தேர்தலில் நின்றிருக்கிறோம், ஐந்து முறை நின்றிருக்கிறோம், மூன்று முறை நீங்கள் எங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். ஒரே தேர்தலில் ரெண்டு முறை நாங்கள் வெற்றி வாய்ப்பு இழந்திருந்தாலும் கூட அதுவும் சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் தான் வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கிறோம். எனவே மேற்கு தொகுதி என்பது இந்த எழுபத்தைந்து ஆண்டு கால வரலாறு. தேர்தல் ஆரம்பித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் அடைந்ததிலிருந்து நடைபெற்ற வரலாறில் மூன்றே முறை நாலு முறை தான் இந்த தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றிருக்கிறது. மற்ற அனைத்திலும் திமுக தான் வெற்றி பெற்றிருக்கிறது. இது அண்ணாவுக்கு, பெரியார் தந்தை பெரியாருக்காக, பேரறிஞர் அண்ணாவுக்காக, கலைஞருக்காக, இன்றைக்கு தளபதிக்காக இந்த தொகுதியில் இருக்கிற மக்கள் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து ஆதரவை தந்து கொண்டிருக்கிறீர்கள். என்றைக்கும் உங்களுக்கு உண்மையானவராக நிச்சயமாக நாங்கள் இருப்போம் என்ற அந்த ஒரு செய்தியை மட்டும் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நான் நேரெல்லாம் ஓட்டு போட்டு நேரம் அனுப்பிச்சோம், நேருவே இப்படி செஞ்சுட்டாரான்னு நீங்கள் நினைக்க வேணாம். அப்படி நினை அந்த அந்த மாதிரி நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். என்கொயரி விசாரணை இருக்கிற காரணத்தால் விளக்கமாக என்னால் சொல்ல முடியவில்லை. உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நான் நிச்சயமாக எந்த தவறும் செய்ய மாட்டேன் என்பதை உங்களுக்கு தெரிவித்து உங்களுடைய ஆதரவு எப்போதும் போல் கழகத்திற்கும் தளபதிக்கும் இருக்க வேண்டும் என்று உங்களால் உங்களை எல்லாம் அனைவரும் அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.